சிறுவர் பத்திரிகைகளில் இடம்பெற வேண்டிய விடயங்கள் எவை?
சித்திரம், கட்டுரை, தெய்வபக்தி, தேசபக்தி, சிரிக்க வைக்கும் செய்திகள், கேள்வியும் பதிலும், அறிஞர்களின் வாழ்க்கை, புத்தம் புதிய கலைகளை விளக்க வேண்டும்.
ஐயம் என்பதன் ஒத்தக்கருத்துச் சொல் ஒன்று தருக.
சந்தேகம்.
கலைகள் மூன்றினை குறிப்பிடுக.
சித்திரக்கலை, நடனக்கலை, இசைக்கலை.
பத்திரிகை யாரைப் போல உதவ வேண்டும்?
உற்ற நண்பர்களைப் போல உதவ வேண்டும்.
தேசபக்தி என்றால் என்ன?
தான் பிறந்த நாட்டை உயிருக்கும் மேலாக நேசிப்பது தேசபக்தி எனப்படும்.
பின்வரும் சொற்களுக்குரிய ஒத்த கருத்து சொற்களை பாடத்திலிருந்து தெரிந்து எழுதுவோம்.
செய்தித்தாள், பத்திரிகை, ஓவியம், சித்திரம், புதினம், கட்டுரை, வினா, கேள்வி, கீர்த்தி, புகழ்.
திடசங்கற்பம் எனும் சொல்லிலுள்ள எழுத்துக்களைக் கொண்டு சொற்களை உருவாக்குவோம்.
திடம், பணம், மதி, சங்கம், கணம்.
பாடலில் அடிக்கோடிடப்பட்ட பெயர்ச்சொற்களின் வகைகளை கண்டறிந்து எழுதுவோம்.
பொருட்பெயர் மாட்டு வண்டி, இடப்பெயர் சந்தை, காலப்பெயர் ஆண்டுகள், சினைப்பெயர் வாழை, குணப்பெயர் கரும்புகை, தொழிற்பெயர் ஓடுதல்.